எம்ஜிஆர் முதல்ல எம்ஜிஆர் இருந்தாரு அப்புறம் பொய்ஸ்ல அம்மா இருந்தாங்க இப்போ எங்க கேப்டன் இருக்காரு இந்த மூணுமே இருக்கு காலைல எழுந்தோன்னா அவர் மோதல் தான் கேப்டன் வாழ்க கேப்டன் புகழ் வாழ்க இவரை மட்டும் மறக்க முடியாதுங்க அதாவது எப்படி மாதம்னா பெத்த தாயே ஒரு வருஷத்துல மறந்துடுறாங்க ஆனா கேப்டன் மட்டும் மறக்க முடியாதுங்க போய் மருவத்தூர் போனோம் மருவத்தூர்ல இருந்து வந்து நம்ம அதே சாமி அதே மாதிரி நாங்க அந்த சாமியோட மேலாக நாங்க கேப்டனை நினைக்கிறோம் நாங்களும் உயிரின மேலாக கேப்டன் நினைக்கிறோம் நாங்கள் வந்து மருவத்தூர் ஒரு ஐம்பத்தஞ்சு பேர் மருவத்தூருக்கு வந்தோம் மருவத்தூருக்கு வந்தால் நாங்கள் அதுவும் ஒரு சாமி தான் எங்கள் கேப்டன் எங்கள் உயிரின மேலான இது ஒரு சாமி தான் ஒரு ஆலயத்துக்கு நாளைக்கு வர வேண்டிய நாளில் காரணத்து வர முடியாத காரணத்தினால இன்றைக்கி ஒரு நாள் முன்னே வந்துட்டோம் நாளைக்கு கூட்டில் கூட்டத்தில் வந்து நாங்கள் வந்து இங்கே பார்க்க முடியாது நாளைக்கு வந்து அப்போ பிள்ளை பயங்கரமாக கூட்டம் இருக்கும் நாங்கள் அதனால் ஒரு நாள் முன்னே இப்போ வந்து அங்கே கேப்டன் உயிரின மேலே நாங்கள் அண்ணனே பார்க்க நம்ம எங்கள் கூட தான் இருக்கார் அவர் இன்னும் அவர் எங்களை விட்டு போல நாங்கள் முப்பத்தஞ்சு வருஷம் அவர் உயிரின் மேலே மதிக்க அவர் இதனால் பாதத்துக்குள்ளே அடிமையாகிறோம் நாங்கள் அடிமை வந்து அந்த மாதிரி பாசத்துக்குரிய இன்னும் எந்த தலைவரும் வர முடியாது எந்த அரசியல்வாதியும் வர முடியாது அந்த மாதிரி பாசத்துக்குரிய அண்ணா அவர் நம்ம கேப்டன் அதுக்கோசரம் இப்போ நாங்கள் அங்கே போய் மருவத்தூர் போனோம் மருவத்தூர்லேருந்து வந்து நம்ம அதே சாமி அதே மாதிரி நாங்கள் அந்த சாமியோட மேலாக நாங்கள் கேப்டனை நினைக்கிறோம் நாங்களும் உயிரினம் மேலாக கேப்டன் நினைக்கிறோம் அதனால் கிருஷ்ணகிரி மாவட்டத்திலேருந்து வந்து இப்போ ஒரு நாள் முன்னே நாளைக்கு வந்தால் கூட்டம் நெரிசல் ஆகாது ஒரு நாள் முன்னே அந்த காரணத்தினால நினைவு நாள் இருபத்தி எட்டாம் தேதி அவரை செத்து நாள் காரணத்தினால நாங்கள் ஒரு நாள் முன்னே பார்க்கணும் கேப்டனு ஆலயத்தை வந்து பார்க்கணும் முன்னாடியே நீ ஒரு நாள் முன்னே பெறப்பட்டு வந்துட்டோம் முன்னே பெறப்பட்டு வந்ததுனால இப்போ பார்க்க முடிஞ்ச்சி நாளைக்கெல்லாம் இந்த மாதிரி பார்க்க முடியாது வாய்ப்பு இல்லை இன்றைக்கி அனைவரும் எல்லாமே இங்கே வந்துங்கிற மகளிர் அணி எல்லாருமே யங்க கேப்டன் உயிரின் மேலன தான் மாலை போட்டுங்கிறாங்க என்ன உயிரை தான் கேப்டன் தீவிர ரசிகர் தான் கிருஷ்ணகிரி மாவுரத்துல இருந்து மாலை மாலை போட்டவங்க கோயிலுக்கு மட்டும் தான் போவாங்க. அப்போ நீங்க இங்க வந்தீங்கன்னா அதே அதே சாமி மாதிரி தான் கேப்டன் எங்க சாமினால சாமி பார்த்த பார்க்க வந்துங்கிறோம் நாங்க உயிரின் மேலே சாமி எங்களுக்கு. ம். என் கேப்டன் தான் சாமி எங்களுக்கு இப்ப. அதனால நாங்க பார்க்க வந்துங்கிறோம் இப்ப அதனால

எங்களோட துணை இருக்காரு அவர் யாரும் இன்னும் மறையல சரி கேப்டன் வந்து விட்டு இருக்கக்கூடிய தலைவர்கள் இப்ப யாருமே கிடையாது கேப்டன் மாதிரி யாருமே கிடையாது அந்த மாதிரி மனுஷ சாப்பாட்டிலும் எந்த பாசத்திலும் ஏழைகளை பார்க்க உதவுறதும் எந்த நடிகரும் கிடையாது எந்த இதுவும் கிடையாது நம்ம கேப்டன் ஒரு தவிர யாருமே கிடையாது இனிமேல் பூமியில இதுமேல் தமிழ்நாட்டுல யாருமே பிறக்கவும் முடியாது கேப்டன் மாதிரி இனிமேல் யாருமே பிறக்க முடியாதுண்ணா இனிமேல் எங்க அண்ணா மாதிரி யாருமே பிறக்க முடியாது இனிமேல் அந்த மாதிரி பாசத்துக்குரிய ஆளு யாருமே பிறக்க முடியாது நான் யாருமே எந்த நடிகரும் எங்க அண்ணா மாதிரி யாருமே பிறக்க முடியாது உண்மையிலே நான் சொல்றேன் வரைக்கும் அவர் கூட தான் அவர் அவரு நம்ம நம்ப கூட தான் இருக்குவாரு அவர் சரி கொடுத்த ஆதரவை அதே மாதிரி அவங்க பசங்களுக்கும் நாங்கள் கொடுக்குவோம் எங்க உயிருக்கு வரைக்கும் நம்ம விஜய் பிரபாகரனுக்கும் நம்ம சண்முக பாண்டியனுக்கும் எப்போ எங்க அண்ணா மாதிரி நாங்க எப்பயுமே எது ஆதரவு உண்டு எப்பயுமே உண்டு எங்க கிருஷ்ணகிரி மாவட்ட சார்பாக சொல்கிறோம் எப்பயுமே உண்டு எங்களுக்கு அண்ணன் உங்களுக்கு கேப்டனோட நினைவுடனும் கோயில் தான் கோயில் தான் நாங்க வந்து நினைவு வரல கோயில் தான் வரோம் கோயிலுதான் வரும் அடியடிக்கு நான் கோயம்புத்தூர் மார்க்கெட் பூட்டினர் அடி அடிக்கு வந்து பார்த்துட்டு போகணும் நான் அடிக்கடி வந்து பார்த்து போகணும் அடி அடிக்கு வரும் வாரத்தில் ரெண்டு நாள் வந்து பார்த்து போகணும் நான் பெரியாவும் வந்து பார்த்து போவோம் சரி ஓகே இன்னைக்கு கேட்டால் குடும்பத்துல யாராவது ஒருத்தங்க இறந்துட்டா கூட ஒரு ஒரு வாரத்தில் இல்ல ஒரு மாசத்துல மறந்துடுறோம் ஆனால் கேப்டன் அவர்கள் மறைந்து ஒரு வருஷமா மக்கள் மறக்காமல் இருக்காங்களே எப்படி பாக்குறீங்க அதெல்லாம் அவர் கொடுத்த பாசம் அந்த மாதிரி அந்த மாதிரி அன்பு அவர் கிட்ட இருந்துச்சு அதனால நாங்க மறக்க முடியாது எங்க உயிரில வரைக்கும் அவரே மறக்க முடியாது என்றைக்குமே மறக்க முடியாது அந்த மாதிரி அண்ணா அவர் கேப்டன் என்றைக்குமே நாங்க மறக்க மாட்டோம் எங்க உயிரில வரைக்கும் அதே மாதிரி பசங்களுக்கும் நாங்க ஆதரவு கொடுக்குவோம் அதே மாதிரி நாங்க மறக்க மாட்டோம் அந்த பாசத்தை பசங்களுக்கும் காட்டுவோம் அரசியல் தலைவர்கள் இறந்துருப்பாங்க ஜெயலலிதா காமராஜர் காமராஜரை நிறைய பேர் இருப்பாங்க யாரு இறந்ததுக்கு நீங்க இந்த அளவுக்கு அழுதிங்க இந்த அளவுக்கு நாங்க யாருக்குமே இந்த மாதிரி கூட்டம் சேரல யாருக்கும் அழு கிடையாது வந்தா நாங்க போன வந்து எல்லா அரசியல்வாதியும் கூட்டம் பாசமா நாங்க யாருமே பார்த்தது கிடையாது இப்ப எங்க மனுஷுக்குள்ள நாங்க அவர் நினைச்சு நினைச்சு அழுதுன்னு தாங்குறோம் எங்க கூட தாங்கிறாரு கடவுள் கூட வராரு நாங்க வந்து எங்க கூட தான் இருக்காரு நாங்க இன்னும் விட்டு போல நாங்களும் அவர் பாசத்துக்குடி அவர் நாங்க ஆலயம் ஒரு வாரத்தில் வந்து பாக்கலாம் அந்த ஆலயத்தை எனக்கு இது ஆகிறதுல மார்க்கத்துக்கு வந்தா நான் வந்து ஒரு வாரத்தில் ரெண்டு நாள் வந்து பார்க்குவோம் அந்த மாதிரி நம்மளுக்கு துக்கம் நம்மளுக்கு அண்ண மேல ஒரு பாசம் அடி அடிக்க நான் வந்து பார்க்குவோம் வாரத்தில் ரெண்டு நாள் வந்து பாக்குவோம் ஐயாவோட இல்லத்தை பார்க்கறதுக்கு இல்லைன்னு இல்லை அது கோயில் அந்த தெய்வத்தை பார்க்கறதுக்காக வந்திருக்கேன் எனக்கு ஒரு வந்து மன்திருப்தியோடு நான் போகிறேன் ஆனால் நாளைக்கு வரவங்களுக்கு தயவுசெய்து கோயிலில் இருக்க எங்கள் கேப்டன் தெய்வத்தை பார்க்குறதுக்கு பொதுமக்களுக்கு ஒரு நல்லபடியான வழி பண்ணி கொடுக்கணும் எல்லாரும் வர்றது வந்து ஒரே நாளில் வந்துட்டு போயிடுவாங்க அவங்க ஆனால் தினைக்கும் வரவங்க நாங்கள் அதாவது எங்கள் ஐயாவை பார்க்கறதுக்காக அங்கே எந்தெந்த எத்துலேருந்து வரோம் அதனால் நாளைக்கு வர பொதுமக்களை பார்க்கறதுக்கு நல்ல சிறப்பான வழி பண்ணி கொடுத்து ஐயா கேப்டன் ஐயாவோட ஆசீர்வாதம் பெறதுக்கு எங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கணும் ஒரு வருஷம் ஆகுது அவருடைய பிரிவை நீங்க எப்படி பாக்குறீங்க ரொம்ப மன வருத்தத்தோட பாக்குறேங்க ஒவ்வொரு நாளும் பார்த்தீங்கன்னா காலையில எந்த சேனல் எடுத்தாலும் அதில் ஒரு சேனல்ல கூட அவங்கள போட மாட்டான்னு சொல்ல மாட்டாங்க ஆனா அவரோட பாட்டை கேட்காம அவரோட முகத்தை பார்க்காம எங்களோட எண்ணம் கிடையாது கேப்டன் வந்து எங்க இதயத்தில் இருக்காரு எங்க வீட்டு படத்துல இருக்காரு எங்க வீட்டுல அம்மா புரட்சி அம்மா வச்சிருந்தோம் எம்ஜிஆர் முதல்ல எம்ஜிஆர் இருந்தாரு அப்புறம் புரட்சி அம்மா இருந்தாங்க இப்போ எங்க கேப்டன் இருக்காரு இந்த மூணுமே இருக்கு காலையில எழுந்தோம்னா அவர் மோதல் தான் கேப்டன் வாழ்க கேப்டன் புகழ் வாழ்க சரி ஒரே ஒரு விஷயம் ஒரே ஒரு விஷயம் சொல்லுங்க இன்னைக்கு நிறைய வீடுகளில் பார்த்தீங்கன்னா தன் குடும்பத்தில் இறந்தவங்களை கூட ஒரு மாசத்துல மறந்துடுறாங்க அப்படி இருக்கும்போது ஒரு நடிகர் மறைஞ்சி ஒரு வருஷம் ஆகி யாரும் மட்டும் மறக்க முடியாதுங்க ஏன்னு கேட்டீங்கன்னா அதாவது அந்த நாளில் வந்து டெலிவிஷன் கிடையாது அதாவது டிவி இந்த மாதிரி ஒளிபரப்பில் வந்து அதாவது எப்படி மாத்தானா பெத்த தாயே ஒரு வருஷத்தில் மறந்துடுறாங்க ஆனால் கேப்டன் மட்டும் மறக்க முடியாதுங்க ஏன்னா கேப்டன் செய்த புகங்கள் எவ்வளோ அவர் செய்த தான தர்மங்கள் எவ்வளோ இந்தியாவிலேயே முத முதல்ல அவர் பண்ண உதவிங்கள்லாம் வந்து மக்கள் மனசில் இருக்குது அவங்க யாருமே ஒரு நாளும் மறக்க மாட்டாங்க கேப்டனை மறக்கிறவங்க அவங்க வந்து எதுக்குமே சம்மந்தம் இல்லை அவங்க கேப்டன் புகழ் வாழ்க கேப்டன் என்னையும் வாழ்வார் எங்கள் இதயத்திலையும் இருக்காரு இந்த உலகத்துலையும் இருக்காரு கேப்டன் புகழ் வாழ்க கேப்டனுக்கு கொடுத்த அதே ஆதரவை அவங்க பசங்களுக்கு கொடுப்பீங்களா கண்டிப்பாங்க அவங்க பையனுக்கு கொடுப்போம் ஏன்னு கேட்டீங்கன்னா அவர் வந்து எங்களுக்காக நிறைய செய்திருக்காரு எவ்வளோ ஏழை மக்களுங்களை எத்தனையோ பேருங்களை கஷ்ட நட்டில் காலேஜில் படிக்க வச்சதுலேருந்து எவ்வளோ சிறப்புங்களை பண்ணியிருக்காரு ஆனால் அவர் வந்து புகழை தேடல அதாவது நான் பண்ணேன் நான் பண்ணேன்ற புகழை தேடியாத ஒரே தலைமை யாருன்னா கேப்டன் மட்டன் தான் அவர் வந்து புகழை தேடல செய்ததை கூட பத்திரிக்காரன் வந்தால் கூட நான் செய்தேன்றது வந்து தெரியக்கூடாது அந்த மாதிரி ஒளிமறைவு இல்லாத உதவி செய்த ஒரே தலைமை யாருன்னா அந்த கேப்டன் மட்டன் தான் அந்த கேப்டனுக்கு அந்த குடும்பமே கேப்டன் குடும்பம் எங்கள் குடும்பம் தானே அதனால் கேப்டன் விட்டுருவோமா கேப்டன் பிள்ளைங்களையும் விடமாட்டோம் அம்மாவையும் விடமாட்டோம்